முத்தென்ன வெண்ணகையாய் முன்வந்ததிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடையீசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமே. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ எம்பாவாய். விளக்கம்: முத்து போன்ற ஒளியான புன்னகை உடையவளே, எல்லோருக்கும் முன்பாகவே எழுந்திருந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று வாய் திளைக்க இனிக்க இனிக்கப் பேசுவாய். இன்று என்ன ஆயிற்று உனக்கு? வந்து கதவைத் திற. பத்து குணங்களை உடையவர்களே, இறைவனின் அடிகளாய் முதிர்ச்சி பெற்றவர்களே, நட்புடையவர்களே, புதியவளாகிய என்னுடைய குற்றத்தை நீக்கி என்னையும் அடியார் ஆக்கிக் கொண்டால் குற்றமா? நீ இறைவன் பால் வைத்துள்ள அன்பு எங்களுக்குத் தெரியாதா என்ன? உள்ளம் ஒழுங்குபட உள்ளவர்கள் நம் சிவபெருமானைப் பாடாது போவாரா என்ன? எங்களுக்கு இதெல்லாம் தேவைதான்.